கள்ளக்குறிச்சியில் நாட்டு சாராயம் அருந்தி இதுவரையிலும் 35 பேருக்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. உயிரிழந்தவருடைய குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாட்டு சாராயம் குடித்து 35 பேருக்கு மேல் உயிரிழந்த நிலையில் இன்னும் 70க்கு மேற்பட்டோர் மிக மிக ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர்களுடைய நிலைமையும் எப்படி ஆகுமோ என்ற கேள்விக்குறியே இருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்திலும் மரக்காணத்திலும் இதே போன்று கள்ளச்சாராயம் மற்றும் கலப்பட சாராயம், கலப்பட மது அருந்தி ஏறக்குறைய 23 பேர் உயிரிழந்தார்கள். தமிழ்நாடு முதலமைச்சரே உடனடியாக விழுப்புரம் சென்று இனிமேல் தமிழகத்தில் இதுபோன்ற சம்பவம் நடைபெறாது, இரும்பு கரம் கொண்டு கள்ளச்சாராய மது விற்பனை தடை செய்யப்படும், தடுக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். எண்ணி ஒரு வருடம் ஒரு மாதம் கூட முடியவில்லை. இப்பொழுது 2024 ஜூன் மாதம் எதிர்கொள்ளாக இப்பொழுது 35 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் 70 பேருடைய உயிர் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த சம்பவத்துக்கு காரணம் அல்லது தடுக்க தவறீர்கள் என்று அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மற்றும் உயர் அதிகாரிகள், எஸ்பி மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள், பலர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் வழக்கம் போல நடக்கக்கூடிய சம்பவங்களாகத்தான் தெரிகின்றன தவிர தமிழகத்தில் நிரந்தரமாக மதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலே இருந்து தமிழக மக்களை காப்பாற்றுவதற்கான ஒரு ஆக்கபூர்வமான நடவடிக்கையாக தெரியவில்லை. உயர்மட்டத்திலே இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரிய பெரிய மது ஆலைகளை நடத்துகிறார்கள்.
ஆளுங்கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் சட்டவிரோதமாக டாஸ்மாக் பார்களை நடத்துகிறார்கள். அதே போன்று கள்ளச்சாராய விற்பனை, கள்ள மது விற்பனை என்று இதுபோன்று தவறான, மிகவும் தவறான நடவடிக்கையிலே ஈடுபடுகிறார். எனவே மேலே இருந்து கீழே வரையிலும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு பணம், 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 பதவி, பதவி என்ற மிகுந்த குறுகிய நோக்கத்தோடு செயல்படுகின்ற காரணத்தினால்தான் இதுபோன்ற சம்பவங்கள் தமிழகத்திலே நடைபெறுகின்றன. இது தமிழகமே 8 கோடி தமிழக மக்களும் வெட்கி தலைகுனிய வேண்டிய சம்பவமாக கருத வேண்டுமே தவிர இது ஏதோ எங்கோ ஒரு மூலையில் நடந்துவிட்டதாக கருதக்கூடாது. மாவட்ட ஆட்சியரை சஸ்பெண்ட் செய்து அல்லது எஸ்பியை சஸ்பெண்ட் செய்து அவர்கள் மீது பழியை போட்டுவிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை தப்பிக்க நினைக்கக்கூடாது. இதற்கு முழு பொறுப்பையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரே தானே முன்வந்து பதவியிலே விட்டு இறங்கினால்தான்.